வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் கிறிஸ்மஸ், ஆங்கில புத்தாண்டு, தமிழர் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த போன டைம் நம்ம வந்து ஒரு 555 ஆஃபர் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அது மக்கள் மத்தியில் வந்து நல்ல ஒரு அமோக ஆதரவு. அதை பேஸ் பண்ணி தான் இந்த ட்ரிப்பை நம்ம வந்து ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். சேம் அது நிறைய பேர் வந்து வாங்காமல் அந்த டைம்லாம் தாண்டி போய் வந்து நிறைய பேர் இப்போ கேட்டிருந்தாங்க. எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ஒரு 10 நாள் டைம் நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமும் நம்ம வீடியோவை பார்த்து வந்து நிறைய பேர் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு எல்லாத்துக்கும் ஒரு தேவையான ஒரு ஆஃபராக இன்றைக்கி நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது கலெக்ஷன்ஸ் ஐட்டமாகவும் நம்ம கொடுக்க போகிறோம். சரிங்களா? சேம் அதே 555 ஆஃபர் தான், பட் ஐட்டம் மட்டும் நம்ம வந்து மாற்றி கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன ஐட்டம்ஸ் நம்ம கொடுக்குறோங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம வந்து ஆஃபரில் வந்து என்ன கொடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பொன்னில் பியூர் ஐம்பொன்னில் கட்டிங் பேங்கிள் தான் நம்ம கொடுக்க போகிறோம். பார்த்துருப்பீங்க. இப்போ தான் இப்போ நமக்கு வந்து ஃபினிஷிங் ஆகி இப்போ நம்மளுக்கு இப்போ தான் வந்திருக்கு. சரி, நம்ம என்ன மாதிரி நம்ம வளையல் போடலாங்கும்போது சரி நம்ம வந்து கட்டிங் வளையலில் போட்டலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து நம்ம கஸ்டமர்களுக்காக நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 4-5 டிசைனில் வந்து இருக்குது. இதில் 24, 26, 28 இந்த மாதிரி நம்மகிட்ட 3 அளவுகளையும் நம்மகிட்ட இருக்குது. 210ல் வந்து இதில் நம்மகிட்ட இல்லை. இப்போ நம்ம புதுசாக இதில் போட்டதில் வந்து இன்னும் நம்மளுக்கு வேலை முடிச்சு இன்னும் வரல. அதுக்கு முன்னாடி வந்து வேறு யாருக்காவது 210ல் தேவைப்பட்டால் நம்மகிட்ட ஏற்கனவே இருக்கிற வளையல் வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். பார்த்துருப்பீங்க, கட்டிங் பாலிஸ்லாம் பார்த்திங்கன்னா செம சூப்பராக இருக்கும். இப்போ தான் வந்து வேலை முடிஞ்சு இப்போ தான் நம்மளுக்கு புதுசாக வந்திருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதோடு சேர்த்து நம்ம வந்து என்ன கொடுக்க போகிறோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஜிமிக்கி தாங்க. இப்போ நம்ம போன டைம் வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி ஸ்டெட்டு கொடுத்துருந்தோம். இந்த ட்ரிப்பு பார்த்திங்கன்னா கேரண்டி ஜிமிக்கி பார்த்திங்கன்னா இங்கே டிஸ்பிளேல நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து நம்மகிட்ட எல்லா கலரும் இருக்குது. ஒயிட்டு, ரெட்டு, ப்ளூ, க்ரீன் இந்த மாதிரி வந்து எல்லா கலர்லேயும் இருக்குது. இதில் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு பேர் நம்ம வந்து கொடுப்போம். சரி, இது போக வந்து வேறு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ட்ரிபிள் லைன், அதாவது ட்ரிபிள் கல் வச்சு 3 கல் வச்ச ஒரு மோதிரம். இதில் மேக்ஸிமம் நம்மகிட்ட சின்ன அளவுலேருந்து பெரிய அளவு வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் ஓரளவுக்கு ரீசனபிளான நீங்கள் வந்து ஒவ்வொரு அளவு சொன்னீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்து நம்மகிட்ட என்ன அளவு இருக்கோ பார்த்து உங்களுக்கு கொடுத்துருவோம். சரிங்களா? இது போக மெட்டி வந்து நம்ம வந்து நிறையா டைம் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி நகாஸ் ஜிம் நகாஸோட மெட்டி இது நம்ம வந்து இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து நம்ம வந்து இதைய நம்ம புதுசாக போட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும். இதோட டிசைன் பார்த்திங்கன்னா எங்கிட்ட ஒரு 11 டிசைன் இருக்குது. இதையே உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன். இதில் நான் வந்து இமேஜாக உங்களுக்கு வீடியோவுக்கு பின்னாடி கடைசியாக உங்களுக்கு நான் செட் பண்ணி விட்றேன், நீங்கள் பார்த்துக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பு, இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மெட்டியும் நம்ம ஆஃபரில் கொடுக்குறோம். ஸோ இப்போ நம்ம ஆஃபரில் வந்து என்ன நம்ம கொடுக்குறோன்னா, நம்ம கடையினாலே வந்து பை ஒன் கெட் ஒன்று தான், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போது ஒரு ஜோடி வாங்கினா ஒரு ஜோடி வளையல் ஃப்ரீ, அப்போது 4 வளையல், சரிங்களா? இது போக ஒரு 3 கல் வச்ச மோதிரம், இது போக ஒரு ஜிமிக்கி, இது போக ஒரு ஜோடி மெட்டி, இதெல்லாம் சேர்த்து தான் 555. ஓகேங்களா? திரும்பவும் பாருங்கள், பை ஒன் கெட் ஒன்று, 4 வளையல், ஒரு 3 லைன் மோதிரம், ஒரு கல் ஜிமிக்கி. இந்த ஜிமிக்கியில் பார்த்தீங்கன்னா எல்லா கலரும் இருக்குது. எந்த கலர் வேணாலும் நீங்கள் சொல்லி வாங்கிக்கலாம். இது போக ஃபேன்சி நகாஸ் டிசைனோட பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா. இந்த நகாஸ் ஜிமிக்கி ஒன்று ஒரு ஜோடி இது கூட சேர்ந்து நம்மளுக்கு வரும். இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பு, நம்ம எவ்வளோ வேணாலும் நம்ம வந்து விரித்து போட்டுக்கலாம். இது எல்லாமே சேர்த்து 555. இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம வீடியோ கடைசியில் நம்ம வளையலோட டிசைனு, நம்ம வந்து ஆஃபரில் வந்து என்னென்ன மாதிரி நம்ம வந்து ஐட்டம்ஸ் கொடுக்குறோங்கிறதையும் நம்ம மென்ஷன் பண்ணிடுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். முதல் முறையாக நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம கடை சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஐக்கான் பெல்லை அழுத்திக்கிங்க. அப்போ தான் நம்ம கடை சார்பாக போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பொன்னான ஆதரவு கொடுத்து எங்களை நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து எங்களை வந்து உயர்த்ததுக்கு மீண்டும் ஒரு முறை நான் போய் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா உங்களோட ஆதரவு இல்லைன்னா நாங்கள் இல்லை. உங்களோட மென்மேலமான வந்து ஆதரவும் ஆலோசனைகளும் எங்களுக்கு அவ்வப்போது சொல்லுங்கள். நாங்கள் வந்து அதை பார்த்துக்கிறோம். நன்றி.